ஒரு குடும்பத்திலே பிறந்திருந்தால், அதிகார பலம் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் ஒரு தனி நியாயம். ஆனால் சாமானிய மனிதராக கஷ்டப்பட்டு உழைச்சு நீங்க டாக்ஸ் எல்லாம் கட்டி நேர்மையாக இருந்து உங்க குடும்பத்துல யாருக்கிட்டும் கொள்ளையடிக்காம பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இல்லை என்பதுதான் டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சம்பவம் நம்ம காட்டுகிறது. நானும் காவல்துறையிலிருந்து வந்த காரணத்தினால் மனது எங்கேயோ ஏற்க மறுக்கிறது. இன்னொரு பக்கம் காவல்துறையை பற்றி தவறாக பேசுவதற்கு வார்த்தைகள் எனக்கு வரமாட்டேங்குது. மூன்று முறை பெயில் எங்கெங்க இருப்பார்? உள்ளூர்ல தான் ஒளிஞ்சிருப்பார். எங்க ஓடி இருப்பார்? எங்க ஓடி இருப்பார்? அந்த எஸ்பி தைரியமா போய் கை வச்சு தூக்கிட்டு வரணும், அவ்வளவுதாங்க. ஒரு காலத்துல அப்படித்தான் இருந்தாங்க தமிழ்நாட்டினுடைய முன்னாள் காவல்துறை அதிகாரி வால்டர் தேவாரமாக இருக்கட்டும், விஜயகுமார் அவர்களாக இருக்கட்டும், ஜாங்கிட் போன்றவர்களாக இருக்கட்டும், எதற்கும் பயப்படாமல் துணிந்து களத்தில் நிற்கிறான். ஆனா இன்னைக்கு காவல்துறையினுடைய பல்லை ஒரு பாம்புக்கு பல்லப்படுங்கன்னா எப்படி இருக்குமோ தமிழக காவல்துறை அப்படி வைத்திருக்கின்றார். இதைத்தான் அடாவடித்தன அரசியல் என்று சொன்னேன். அடாவடித்தன அரசியல் தமிழகத்திலே மூலை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி சாமானிய மனிதனுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்? சாமானிய மனிதனுக்கு ஐயா, ஒரு சமுதாயம் ஒரு மனிதனுடைய நேர்மையை மதித்தால் மட்டும்தான் அந்த மனிதன் இந்த சமுதாயத்திற்கு உழைக்க வேண்டும் என்கின்ற தைரியம் அந்த மனிதனுக்கு வரும். ஒரு சாமானிய மனிதனுடைய நேர்மையை ஒரு சமுதாயம் மதிக்கவில்லை என்றால் அந்த மனிதனுக்கு சமுதாயத்தின் மீது ஈர்ப்பு இருக்காது. இங்கு நேர்மையாக பணி செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரியினுடைய களங்கத்தை நம்மால் துடைக்க முடியவில்லை. கூனி குறுகி நின்று கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எல்லாம் பார்க்க வேண்டிய அவலம் நமக்கு இருக்கிறது. இவ்வளவு பெரிய கோயிலுங்க ஐயா, இதெல்லாம் சாதாரண கோயில் இல்லைங்க ஐயா. பஞ்சபூத ஸ்தலங்கள்லே ஒரு கோவில். அக்னி, மிகப்பெரிய ராஜாக்கள் சிவபெருமானின் முன்று மண்டியிட்டு வணங்கிவிட்டு சென்ற கோவில் அது. எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் ராஜாவுக்கு ராஜா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மகாராஜா. இந்த கோவிலுக்கு முன்பு எல்லோரும் கை கட்டி நிற்க வேண்டும். ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த கோவிலுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்தை பாருங்க. இந்த கோவில், இந்த கோவிலுக்கு வெளியே எல்லோரும் சொல்லுவார்கள், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். கோயிலை பார்க்க முடியலனா கூட வெளியிருந்து எத்தனையோ நாட்கள் நீங்களோ நானோ இங்கிருந்து கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு விட்டு சென்றிருக்கின்றோம். இன்னைக்கு கோபுரத்தை மறைத்து ஒரு வணிக வளாகத்தை கட்டுவதற்கான முயற்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் இறங்கி இருக்கிறது. அதுவும் நமக்கு தெரியும், நம்முடைய இந்து அறநிலைத்துறையினுடைய சட்டத்தின்படி யாரும் கூட கோவிலினுடைய மூல நிதியை எடுத்து இது போன்ற செலவு செய்வதற்கு அனுமதி இல்லை, அருகதை இல்லை. இதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் நம்முடைய தலைவர்களும் கோயிலுக்கு எதிராக போராட்டம் வைத்தார். கோயிலுக்கு எதிராக நாயை தூக்குற மாதிரி காவல்துறை தூக்கிட்டு போனாங்க. நாயை தூக்குற மாதிரி.
பாரதிய ஜனதா கட்சி செய்தது என்னன்னா, கோவிலுக்கு வெளியே வணிக கலாகம் கட்டுவதற்கு அனுமதி இல்லை என்கின்ற போராட்டத்தை எடுத்த பொழுது கைது செய்யப்பட்டு இரவு பதினொன்னே முக்கால் வரைக்கும் மண்டபத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் தலைவர்களும் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார். நாங்க சொன்ன அண்ணே, இது இல்லீகல், இது சட்டத்திற்கு புறம்பானது, கோயிலுக்கு வெளியே வணிக கலாபம் கட்டுவதற்கு அனுமதி இல்லை, தவறு செய்கின்றார். யாரோ ஒரு அமைச்சரை பேச்சுக்கிட்டு ஆட்சியரும் கை கட்டி நிற்கிறார், இதை விட கேவலத்தை நாங்கள் பார்த்ததில்லை என்று சொல்லும் யாரும் காதிலே கேட்க. அடுத்த நாள் காலையில இந்த கோவிலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு தன்னார்வலர் பாரதிய ஜனதா கட்சி, நாமெல்லாம் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு போனோம். அரை மணி நேரத்துல இது சட்டத்திற்கு புறம்பானது என்று சென்னை உயர் நீதிமன்றம் ஸ்டே கொடுத்தார். அதற்கு முன்னாடி நாள் இதை எதிர்த்து போராடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஏதோ நாய் அடைச்சு வைக்கிற மாதிரி பட்டி தொட்டியை போல் அடைத்து வைத்து, நீங்க அதே காவல்துறைக்கு நான் கேட்கின்றேன், ஒரு நியாயமான தர்மமான காரியத்திற்கு போராடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை அழைத்து வைத்தீர்களே, உங்களுடைய காக்கி சட்டை, உங்களுடைய உப்பு, உங்களுடைய ரத்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் மீது கை வைத்திருக்கின்றார்கள். அந்த திமுகவினுடைய தலைவரை ஏன் நீங்கள் கைது செய்யவில்லை என்று சொல்லுங்கள். அதே உப்பு, அதே ரத்தம் எனக்கும் ஓடுகிறது. அது எப்படி நீங்கள் தர்மமாக மான மரியாதையோடு ரோட்டில் ஒரு காவல்துறை அதிகாரியால் நடக்க முடிகிறது? எப்படி நடக்க முடியும்? யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கம்பீரமாக ஒரு காவல்துறை அதிகாரி திருவண்ணாமலையில இந்த ரோட்டில் எப்படி நடந்து செய்ய முடிகிறது? ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் மேல கை வச்ச ஒரு திமுக காரனை தூக்கி உள்ள வைக்க முடியல. மக்கள் உங்கள் மீது மரியாதையும் நம்பிக்கையும் எப்படி வைப்பார்கள்? ஒரு பிரச்சனை என்றால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி ஓடி வருவார்கள்? உங்களை பார்த்து சாதியை பார்க்க மாட்டீங்க, கட்சியை பார்க்க மாட்டீங்க, நேர்மையை மட்டும் பார்ப்பீங்கன்னு எப்பொழுது தமிழக காவல்துறை இழந்த தண்ணீர் நோக்கு தன்னுடைய கம்பீரத்தை திருவண்ணாமலையில் எடுக்கப் போகிறது? சகோதர சகோதரி, காவல்துறையை பற்றி தவறாக பேசுவன் நான் அல்ல. ரத்தம் கொதிக்கிறது, ரத்தம் கொதிக்கிறது, ரத்தம் கொதிக்கிறது. மூன்று முறை ஒரு பெயில் நிராகரிக்கப்பட்டும் கூட இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பல் பிடுங்கிய பாம்பை போல அலுவலகத்தில் அமர்ந்திருக்கின்றார். அவர் ஐபிஎஸ் என்கின்ற வார்த்தை போடுவதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா சகோதர சகோதரிகளே? ஐபிஎஸ் பதினெட்டு மாதம் ரத்தத்தை சிந்தி உழைத்த பிறகு ஐபிஎஸ் என்கின்ற மூன்று வார்த்தை கிடைக்கும். அது கடையில போய் வாங்கிட்டு வரக்கு அந்த வார்த்தை இல்லைங்க ஐயா. எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் ஐபிஎஸ் என்கின்ற வார்த்தை வராது. அது உழைத்து பெற வேண்டிய ஒரு பட்டம். ஆனா இன்னைக்கு பல்லை பிடுங்கிய அதிகாரிகளை போல ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு முட்டாள் அமைச்சர், மோசமான அமைச்சர், ஊழல் அமைச்சர் முன்பு கை கட்டி நின்று கொண்டிருக்கின்றார்களே, இந்த அவலத்தை Annamalai அவர்கள் மதிப்பாரா, மன்னிப்பாரா? அதைத்தான் நான் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன் சகோதர சகோதரி. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இன்னும் நேர்மையானவர்கள் இருக்கின்றார்கள், கலங்கமடையாதவர்கள் இருக்கின்றார். தமிழகத்திலே நீதியும் நேர்மையும் இன்னும் இருக்கும் என்று நம்புகின்றோம். ஒரே ஒரு குடும்பத்துல கோபாலபுரத்துல ஒரு இனிஷியலை மட்டும் வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறாங்க ஐயா. ஒரு இனிஷியலை வச்சுக்கிட்டு, ஒரு இனிஷியலை வச்சுக்கிட்டு. மு க ஸ்டாலின் அவருடைய தகுதி என்னங்க ஐயா? போஸ்ட் கார்டுல அவருடைய பேருக்கு தகுதி இல்லை, இரண்டாவது லைன்ல இருக்கிற சன் ஆஃப் கருணாநிதிக்கு தகுதி.
உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னங்க ஐயா தகுதி? அவர் பேருக்கு தகுதி இல்லை. இரண்டாவது லைன்ல இருக்கு இல்லைங்களா, கிராண்ட்சன் ஆஃப் கருணாநிதி, அதற்கு தகுதி. எந்த ஒரு சகுதா சமுதாயம் இது போன்ற தகுதிக்கு பின்னாடி செல்ல ஆரம்பிக்கிறதோ அந்த சமுதாயம் வளர்ச்சியில பின்னாடி போக ஆரம்பிச்சிருங்க ஐயா. இன்னைக்கு இதே கேள்வி கேட்கிறேன். உத்தரப்பிரதேசல யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக இருக்கும் இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரியின் மீது கை இருந்தால் இரண்டு கையையும் எடுத்திருப்பார், இரண்டு கையையும் எடுத்திருப்பார். அது எவனாக இருந்தாலும் சரி, எந்த அட்ரஸ்ல வாழ்ந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய. அதனால் தான் யூபி இன்று வளர்கிறது. இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக யூபி போயிருக்கு. நாற்பது ஆண்டு காலமாக இரண்டாவது இடத்திலிருந்து தமிழகம் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கின்றது. காரணம், நேர்மைக்கு மரியாதை கொடுக்கவில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. நான்கு கால்கள், ஒரு பக்கம் லஞ்சம், ஒரு பக்கம் குடும்ப ஆட்சி, ஒரு பக்கம் ஜாதி அரசியல், ஒரு பக்கம் அடாவடித்தனம். நான்கு கால்களை வைத்து நீங்க ஆட்சி நடத்தினா சமுதாயம் எப்படிங்க ஐயா முன்னாடி போகும்? எந்த ஒரு சமுதாயம் சாராயத்தின் மூலமாக நாற்பத்தி நான்காயிரம் கோடி வருமானம் வருகிறது என்று பெருமையாக ஒரு முதலமைச்சர் சொன்னால் அந்த சமுதாயத்திற்கு பெருமையாங்க ஐயா. விவசாயம் மூலமாக ஒரு லட்சம் கோடி வருகிறது, தொழில்துறை மூலமாக இரண்டு லட்சம் கோடி வருகிறது என்று சொன்னால் அந்த சமுதாயத்திற்கு பெருமை. ஆனால் சாராயம் விற்பதன் மூலமாக நாற்பத்தி நான்காயிரம் கோடி அந்த சமுதாயத்திற்கு வருகிறது என்று சொன்னால் சமுதாயத்திலே நாம் கை கட்டி கூனி குறுகி நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா. கை கட்டி கூனி குறுகி நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நீங்க சாதாரணம் எடுத்துக்காதீங்க ஐயா, சாதாரணம் எடுத்துக்காதீங்க. தேர்தல் நமக்கு புதுசு இல்லைங்க ஐயா, ரொம்ப பழசு. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கையிலே கைரேகை தேய்ந்து அனைவரும் நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லாத்துக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டாச்சு. ஐந்து வருடத்திற்கு நான்கு ஓட்டு போடுறோம். பாராளுமன்றத்திற்கு ஒரு ஓட்டு, சட்டமன்றத்திற்கு ஒரு ஒரு ஓட்டு, பஞ்சாயத்துக்கு ஒரு ஓட்டு, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு ஓட்டு, நான்கு ஓட்டு ஐந்து ஆண்டுகள்ல போடுறாங்க. முப்பத்தெட்டு வயசுல இங்க இருக்கிறீங்க, இருபது வருஷமா ஓட்டு போடுறீங்கன்னா பதினாறு ஓட்டு போட்டிருப்பீங்க. நாற்பத்தெட்டு வயசுல இருக்கீங்கன்னா இருபத்தி நாலு ஓட்டு போட்டிருப்பீங்க. ஐம்பத்தெட்டு வயசுல இருந்தா முப்பத்தி ரெண்டு ஓட்டு போட்டிருப்பீங்க. அறுபத்தெட்டு வயசுல இருந்தா நாற்பது ஓட்டு போட்டிருப்பீங்க. எழுபத்தெட்டு வயசுல இருந்தா நாற்பத்தி எட்டு ஓட்டு போட்டிருப்பீங்க. சோ ஓட்டு புதுசு இல்லைங்க ஐயா, நிறைய ஓட்டு போட்டாச்சு. ஆனால் மோடி என்கின்ற மாபெரும் தலைவன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கும் பொழுது அதை இழப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என்கின்ற கேள்வியை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சாதாரண தலைவன் இல்லை, தீயினால் சுட்ட தலைவன், பிரச்சனைகளை பார்த்த தலைவன், கம்பீரமாக நிற்கக்கூடிய தலைவன், அமெரிக்காவை நேருக்கு நேரு பார்த்து, சைனாவை நேருக்கு நேரு பார்த்து ஆட்சி நடத்தக்கூடிய தலைவன், பயம் என்னவென்றால் தெரியாத ஒரு தலைவன், நேர்மையை மட்டும் தன்னுடைய உள்ளத்திலே உடம்பிலே வைத்து ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு தலைவன், ஏழை மக்களுடைய நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தலைவன், இத்தனை குணம் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு சமுதாயத்திற்கு கிடைப்பான். அது ஆண்டவன் அனுப்பி வைப்பாங்க.